நீ தடை செய்யப்பட்ட இயக்கம் டெரரிஸ்ட் தீவிரவாதி பயங்கரவாதி பழி என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன் அப்படி சேகரிச்சு தான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்று இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிருக்கு எடுத்து கட்டுமா அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க தேனாங்க வருது பிரபாகரனை போடுறாரு பிரபாகரனை காட்டுறாரு அதை தடை பண்ணுங்க பிரபாகரனை காட்டுறாரு ஏண்டா ஒரு படத்தை இந்த எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க எந்த இடத்துல எது சொல்லுங்க இப்ப இப்ப சமூக நீதி சமூக நீதி ஒரு சமூக நீதினா என்ன தம்பி குடிவாரி கணக்கெடுக்கணும் எல்லாருக்கும் எல்லாம் எப்படி எப்படி கொடுப்பீங்க தம்பி எல்லாருக்கும் எல்லாம் எப்படி கொடுப்பீங்க நாங்கள் முத்தரையர் எவ்வளவு உடையார் எவ்வளவு கோணார் எவ்வளவு பிள்ளை எவ்வளவு முதலியார் எவ்வளவு குறவர் எவ்வளவு போயர் எவ்வளவு ஒட்டர் எவ்வளவு முடிந்திருக்கிற மருத்துவர்களும் எவ்வளவு வண்ணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவர்னா வெறும் தேவர்னு போட்டுறக்கூடாது கல்லர் மரவர் அகமுடையர் எவ்வளவு படையாச்சி எவ்வளவு கவுண்டர் எவ்வளவு என்ன எண்ணி கொடுத்துரு எடுத்து கொடுக்க நீ யாரு அள்ளி கொடுக்காது அளந்து கொடு அளந்து கொடு இப்படி பார்ப்போம் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அருந்தியதற்கு மூணு விழுக்காடு ரெண்டு பேர் என்றைக்கும் சமமாக இருக்கா எப்படி கொடுத்தா நீங்கள் ஏன் இதை பேச மாட்டீங்க நீங்கள் நான் கோனார் நாட்டில் ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கிறீங்க எங்கள் இன்னைக்கு எவ்வளவு நீங்கள் உங்கள் ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போதும் சரி ஐயா ஸ்டாலின் இருக்கும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஸ்டர் எடுத்துக்கிறீங்க எப்படி சமூக நீதி இதுதான் ஐயா கொடுமையான சனாதனம் வீட்டுக்குள்ள இருக்கிற சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து ஜனாதனத்தை ஒழிக்க போறேன்னா வேடிக்கையா இருக்குமா இல்லையா என்னது இது எப்படி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்ங்கிறது எப்படி வருது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தானே அதுக்கு அப்போ வகுப்பு வாரி கொடுத்திருக்கீங்களா எதன் பொருட்டு சமூக நிதினா முதல்ல என்ன எதன் பொருட்டு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டு பகுத்து பிரித்து தரணும் இதுதான் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கிடையாது இடப்பகிர்வு பங்கீடு தன சமூக நீதி அப்ப இந்த சமூக நீதி எதுக்கு இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது இந்த குளத்தில் குளிக்க கூடாது இந்த கோயிலுக்குள்ள நுழைய கூடாது இல்ல அவன் இழிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக தீண்ட தகாதவன் என்பதற்காக அதை ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி அறிவு கல்வி கேற்ற வேலை வேலை கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்தாதான் இந்த ஏற்றதாழ்வு தகர்க்கப்படும் அப்படித்தானே அப்ப அது இருக்கா ஏன் சாதி வாரி கணக்கெடுக்க முடியல ஏன் முடியல பீகார் எடுக்குது பீகார் எடுத்து அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கா எங்க ஆனமுத்து போய் போராடி மண்டல் உருவாக்கி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு கொடுத்தான் இல்லைன்னு கொடுத்தா மறுக்க முடியுமா அந்த இடஒதுக்கீட்டை அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் ஏற்றி சட்ட பாதுகாப்பை போயிருக்காங்க நீங்க திராவிடம்னு பேசலைன்னு ஆரியத்துக்கு துணை பேரும் ஆரிய உள்ள வந்துரும் பேசுற பெருமக்களே அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கை பாதுகாத்த சட்டவிரைவை கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா நீங்க சொல்ற ஆரியம் அந்த ஆரியத்திற்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி பட்டமளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் ஐயா வீரமணி அந்த அம்மா இருக்கிற அவங்கள அவங்களதான் ஆதரிச்சு நின்னீங்க மறுக்க முடியுமா சும்மா நாங்க எ திராவிடம் ஏ ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்சலியனின் வாரிசுகள் என்ன பாடுறாரு ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் இடையில எங்க கண்டாய் நீ உனக்கு என்ன பிரச்சனை நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கும் எப்படி உங்களுக்கு எங்க ஐயா பெரியா இருக்கு உங்க ஐயா பெரியா இருக்கு நம்ம ஐயா பெரியா இருக்கு மொழி அபிமானம் கிடையாது தேசாபிமானம் கிடையாது விளங்குதா நாட்டாபிமானம் கிடையாது இனாபிமானம் கிடையாது அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த விமானமும் கிடையாது மொழி தேசம் அதெல்லாம் இல்லைன்னா யாருக்காக போறா நீங்க யாருக்கு போராடி பெற்று கொடுத்தீங்க என்ன உங்க சமூக சீர்திருத்தம் இன்னும் இங்க ஒரு அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலையை ஒன்னா வைப்பா சிந்தனைய ஒன்னா வைக்க முடியுமா ஒன்னா இங்க பாருங்க முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது யாருது யாரு அம்பேத்கர் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே இது யாரு அம்பேத்கர் இவர் என்ன சொல்றாரு கற்பி புரட்சி சேரடா எல்லா அரசியல் வலிமை அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா இவர் தேர்தல் போகாத போகாத அடிப்படையே இருக்கிறீங்க நீங்க சொல்லுங்க தம்பி இருக்குதா வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அம்பேத்கர் இனத்தின் மக்கள் அவர் என்ன சொல்றாரு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்கிறேன் எழுதுவார்கள் இனமே கிடையாது ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு பிறகு அவனே கிளர்ச்சி செய்வானுறாரு கிளர்ச்சி செய்து போராடுவாங்க அப்படி ஏதாவது உணர்த்தினீங்களா அவன் சாஸ்திரத்தில் ஒரு தடவை புராணத்தில் எழுதிட்டாங்களே அவன் சாஸ்திரத்தை நாங்கள் மூத்தத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துச்சான் கடந்து ஒன்னே சூத்திர ஒன்று தேவடி அம்மேன்ட்டான் தேவடி அம்மேண்டான் உன்னே அதுன்னுட்டான் உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்ன ஒருத்தன் போடான்ட்டான் என்னன்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னனே உங்களை செந்தில் சொல்வாரு அவன் அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன் ஹாப்பி பர்த்டே டே டே ஹாப்பி பர்த்டே டே டே அந்த மாதிரி டே போட்டவர் தம்பி நீ வந்து எனக்கு புதுசாக சொல்லாத அங்கிருந்தா வந்திருக்கேன் புரிதா அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியாரை இப்படி நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா இப்படி பேசியிருக்கலாமா தமிழை என்றும் தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது என்றும் திருவள்ளுவர் ஒரு பைசக்காரப்பை ஆறி அடிமை கொள்ளுகாப்பி ஒரு முட்டாப்பை ஆறி அடிமை என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா தமிழ் சனியன் காட்டு முராண்டி மொழி அதை படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது எதுக்கு தமிழ்லேயே பேசி தமிழே எடுத்து நீங்க பிச்சை எடுக்கவா இங்கிலீஷ் தானே இங்கிலீஷில் எழுத வேண்டியதானே தானே உங்கள் கருத்துக்களை இங்கிலீஷில் எழுதியிருந்தால் யாருக்கும் எழுதுனாருன்னு போயிருப்போம் இல்லையா இங்கிலீஷு நீங்கள் படிக்கல படித்த ஒருத்தனை நீங்கள் சொல்ல சொல்ல அப்படியே எழுத சொல்லியிருக்கலாமே எப்படி இருக்கு எதையாவது இப்போ இப்போ காலையில் பொங்கல் மாதிரி தெரியலையாது கொஞ்சம் இருங்க இருங்க தாயே தாய இருங்க என்னது இப்ப இப்ப நம்ம கேட்போம் இதை நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க நீட்டு தேர்வை உங்களால ரத்து செய்ய முடியாது எப்போ வந்து சொல்றீங்க எதிர்க அமைதி எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்க அதுக்கு ஒரு இது வச்சிருக்கோம் நீட்டு தேர்வை நாங்க எப்படி நீக்கணும்னு தெரியும் அதுக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்கோம் தம்பி உதயணி இருந்து எல்லாரும் சொன்னது இருக்கு இப்போ வந்து அறுபது லட்சத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கினது இருக்கு நீட்டு தேர்வுக்கு எதிராக அந்த கையெழுத்தை வாங்கி ஆர்டியம் கொடுக்கல சேலம் மாநாட்டில் வச்சு தூக்கி போட்டு போயிட்டீங்க அதோடு முடிஞ்சு தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா அப்ப கூட்டணி வைப்பீங்களா இல்லையாங்குறது இல்லை நாங்கள் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வென்று வந்தால் நாங்கள் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு நீங்க ஏன் சொல்லலை அப்ப நாங்கள் வந்தால் ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம் நீங்க இப்ப முடியாதுங்கிறீங்க ஒரே தானே உங்களால் முடியாது ஏன்னா உங்க கூட்டணி வெல்லல ஆனால் இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்த கூட்டணி எது பதிலாக இருக்கு நீட்டு இது பாதிக்கும் இந்த இந்த தேர்வு முறை என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் சிற்றூர்களில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள் கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ கனவு என்பது நிறைவேறாமலே கூட கணிக்க முடியலன்னா நீங்க என்ன தலைவன் என்ன தலைவன் மீத்தேன் ஈத்தன் எல்லாம் தோண்டி எடுத்தா நிலம் நஞ்சாயிரும்டா அப்படின்னு கூட தெரியாதா உங்களுக்கு தெரியாம கையெழுத்து போட்டேன் ஆய்வுக்குன்னு கேட்டேன் எல்லாமே இப்படித்தானா இப்ப அப்படியே தப்பிக்கிறீங்க நீட்டு தருவுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்திய மருத்துவ குழுமம் எங்களை அங்கீகரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியுமா முடியாது என் மக்களுக்கு என் மக்களுக்கு வைத்தியம் பார்க்க எனக்கு மருத்துவனை செஞ்சு தயாரிச்சுக்க முடியும் கேட்டால் ஆளுநர் வந்துதான் ஆளுநர் தான் அந்த துணைவேந்தர்களை நியமிக்கிறோம்ட்டாங்க நாங்க என்ன பண்றது நீங்க தானே மாநில உரிமையை பாதுகாக்க வந்த கட்சி மகாத்மாக்கள் ஒரு அற்ப மாநில உரிமை இப்ப நான் முதலமைச்சர் ஆளுநர் தான் நியமிக்கிறாரு நீங்க நியமிச்ச துணைவேந்தர்களுக்கு நீங்க சம்பளம் கொடுங்க நாங்க நியமிக்கிற துணைவேந்தருக்கு நாங்க சம்பளம் கொடுத்துக்கிறோம் முடியுமா முடியாத சொல்றோம் ஏன் சொல்லல எப்படி தம்பி நீங்க வெள்ளக்காரன் இருந்து விடுதலைக்கு போற இந்த கொள்ளக்காரன் இருந்து ஆர்ப்பா உரிமையில கூட போராடி பெற முடியல எதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்கு இவ்வளவு அதிகாரம் எதுக்குன்னு கேக்குறேன் இந்த காங்கிரஸ் கட்சி வெல்வதற்கு அங்க வேலை செஞ்சீங்களா அந்த முதலமைச்சர் கூப்பிடுங்க என்னையா நீட்டு தேர்வு கொண்டு பாதிக்கப்படுதியா இப்படி இந்த இந்த ஆளுநர் நியமனத்தை கூட ஆளுநர் கொடுத்துட்டா அப்போ எப்படியா மக்களுக்கு எங்கேயும் அதிகாரம் இருக்குன்னு பேசுங்க ஜனநாயக ஆற்றலாம் திரட்டுங்க கேரளாவில் உங்கள் கூட்டணி கட்சி தானே கூட்டணிஸ்ட் போங்க சந்திரபாபு நாயுடு உங்கள் நண்பர் தானே மை தெலுங்கு பாய் அப்படின்னு போடுறாரு குபேசா குமேசா அவருக்கு சதுரங்கத்தில் வென்றவருக்கு நீங்கள் அஞ்சு கோடி அப்படியே எடுத்து கொடுத்துட்டு வரீங்க அதெல்லாம் அவ்வளோ உறவு ரீதியாக ரீதியா இருக்குல்ல அவர்கிட்ட பேசி ஒருங்கிணைச்சு போட முடியாதா ஒரு மாநாடை போட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அழுத்தம் கொடுத்து போய அப்படின்னு சொல்ல முடியாதா திராவிடம்ங்கிறது போர்க்குணம் இல்லை ஒன்றும் செத்து போச்சு புலம்பிக்கிட்டு இருக்குது எங்களுக்கு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க காசு கொடுக்கல புதிய கல்விக் கொள்கை ஏற்கனவே காசு தர முடியாதுங்குது இதை சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரமா கேவலம் வேற எது எது வேற எதை கேட்டீங்க இப்போ நம்ம இப்படி கேட்போம் பெரியாரை நான் இன்னைக்கு எதிர்கிறேன் பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஏற்றாங்கல்ல அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சவன வெளியில வந்து எதுக்காக திராவிடர் கழகத்து பேரறிஞர் அண்ணா வெளியில வந்தாரு எதிர்த்து அந்த நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்கும்போது ஈவே இவே ராமசாமி பெரியார் கூட சொல்ல இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்புல கைது செய்யாமல் இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு நானும் அவரை எதிர்ப்பு விட்டு டெப்ப எதிர்கட்சியா கூட தோத்து பண்ண சூரியன் அப்போ யாரும் சூரியன் அதெல்லாம் சரி அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க பார்த்துருவோம் பார்த்துருவோம் சூரியன் சூரியனை யாரும் என்ன சொல்றாங்க சுட்டரிக்குமா நீங்கள் பெரிய வீராங்கனை நீங்கள் புரட்சிகர சிந்தனை கொண்டவர்கள் சமூக சீர்திருத்திற்கு வித்திட்டு மாறுதலை ஏற்படுத்தியவர்கள் மகத்தான கோட்பாடு கொள்ளுகளை கொண்ட கட்சி இன்னும் திராவிட கோட்பாடு திராவிட மாடல் நல்ல வீரர்கள் நீங்கள் பெரும் பெரும் கோட்பாடு தத்துவங்களை கொண்ட பெருமக்கள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தல் களத்தில் நிற்பீங்களா என்ன ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க கேள்வி கேள்வி மட்டும்தானா நிற்பீங்களா நிப்பார்களா நான் நிற்பேன் நீங்க நிப்பீர்களாரு ப்ராபர்ட்டி ப்ராப்பர்ட்டி இப்ப எங்க அண்ணன் ஆராசாவே பேசலா இருப்பாரு பெரியார் இதை தொடங்கினார் திராவிட கழகத்து இதை தொடங்கினார் அப்புறம் அண்ணா அவர்களை அரசியல் கட்சி ஆக்கி வந்தார் இப்போதைக்கு பெரியார் தேவையில்லை காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா அண்ணன் உங்களுக்கு அனுப்புவா அவர் அண்ணன் பேசிருக்காரு பெரியார் இப்ப சொல்றேன் தேவையில்லை அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சா கலைஞர் அவர்கள் வந்து கட்டி காத்தது இந்த சொத்தை நிறுவிட்டாரு இதை பராமரிச்சா போதும் இந்த சொத்தை இந்த நாட்டை பொலிட்டிக்கல் பார்ட்டி இது ஐயா கருணாநிதியோட ஃபேமிலி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இது கார்பரேட் கன்சன் இதில் போய் என்ன பேசிக்கிறீங்க நீங்க பெரியார் உங்களுக்கு வேணும் பெரியார் இல்லாமல் ஒன்றும் இல்லை வச்சுக்கிறோங்க கொண்டாடுங்க பெரியாரே பேசிக்கிட்டு இருங்க வேணாம் எனக்கு பல நூறு பெரியார் இருங்க பல நூறு பெரியார் என் தாத்தங்க என் முன்னவர்கள் அவர்களோட ஒப்பிடும்போது ஒன்றும் இல்லை பெரியாரை இந்த நிலத்தில் யாரோட ஒப்பிடுவீங்க வேணா ஐயா கருணாநிதியோட ஒப்பிடலாம் வேற பேரை அண்ணாவோட கூட ஒப்பிட முடியாது வேற யாரோட ஒப்பிடுவீங்க அதை கொண்டு போய் ஒரு பேர அறிஞன் உலக சிறந்த கல்வியாளனோட போய் ஒப்பிடுறீங்க வேற அவனுடைய பிலாசபி உலகெங்கும் ஒடுக்கப்பட்ட மானுட சமூகத்துக்கான சிந்தனை விதைச்சவர் இந்த நிலத்தில் என்ன நம்பித்த எங்க தாத்தா ரட்டமணி சீனிவாசன் வேணா ஒப்பிடுங்க கோட்பாட்டு அளவில் வாங்க பண்ணுவோம் என்னங்க இப்படி எப்படி நீங்க பெரியார் நீங்க ஒப்பிடுங்க பெரியார் நான் எங்க தாத்தா அவங்களை ஒப்பிடுறேன் அண்ணல் அம்பேத்கர் கோட்பாட்டுக்கு இந்த பெரியார் கோட்பாட்டுக்கு எங்க பொருந்ததுன்னு பேசுவோம் எதையாவது ஏழாயிரம் அழை கூட போடுங்க ஏன் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது எனக்கு கவலை கிடையாது எங்களுக்கு பெரியாரால எங்களுக்கு ஒண்ணும் இல்லை பெரியார் இல்லாமல் ஒண்ணும் இல்லை உங்களுக்கு பெரியாரால் ஒண்ணுமில்லை தமிழர்கள் எங்களுக்கு இதான் எங்க கோட்பாடு எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான முன்னவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி இந்த மொழி இன மீட்சிக்கு எழுச்சிக்கு தமிழ் இன மக்களின் நல்வாழ்வுக்கு பாடுபட்ட மக்கள் இங்கே நிறைய அந்த அடையாளங்களை நீ ஒற்றை முகத்தை வச்சு மூடி மறைக்க பார்க்குறீங்க அது இல்லை அது இல்லை அது எங்களுக்கு வந்து பெண்ணிய உரிமையாக மொழி மீட்சியாக சம சாதி ஒழிப்பு சமூக நீதியாக எல்லாவற்றுக்குமான தலைவனாக எங்களுக்கு ஒரு தலைவர் தான் தமிழ் பேரினத்தின் ஒரே தலைவன் அப்போது ஆமாம் மேம் அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்வோம் உறுதியாக தொடருவோம் தொடருவோம் போராடுகிற அதிமுகவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி